இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
அசையும் அகிலமெல்லாமே அறிவாய் மனிதா உன் ஆண.
கவிஞர் கா.மு.செரிப் தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் கொரடாச்சேரி அருகிலுள்ள அபிவிருத்தீஸ்வரம் என்ற ஊரில் காதர்ஷா ராவுத்தர் என்பவருக்கும் முகம்மது இப்ராஹிம் பாத்தம்மாள் என்பவருக்கும் ஒரே பிள்ளையாக பிறந்தவர் இவர். ஒளி, தமிழ் முழக்கம், சாட்டை ஆகிய ஏடுகளுக்கு ஆசிரியராக இவர் இருந்தார். சிறுகதை நூல்கள் 3, நவீனம் 3, நாடக நூல்கள் 4, இலக்கிய கட்டுரை நூல் 1, அறிவுரை கடித நூல் 1, பயண நூல் 1, கவிதை நூற்கள் 7, குறுங்காவியம் 1, அரசியல் நூல் 3, உரைநூல் சீறாப்புராணம் 8 பாகங்கள் என பல நூல்களை எழுதி இவர் வெளியிட்டுள்ளார். மேலும் 10 இஸ்லாமிய நூல்களும் எழுதியுள்ளார். பல திரைப்பட பாடல்களையும் இவர் எழுதியுள்ளார். தமிழின் மறைக்கப்பட்ட ஓர் அடையாளம் கலை மாமணி கா.மு.செரிப் அவர்கள். திருவிளையாடல் படத்தில் இறைவன் நேரடியாக பூமி வந்து பாடினால் எப்படி இருக்குமோ அதேபோல் உணர்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்பது அப்படத்தின் இயக்குனரின் விருப்பம். அந்த படத்தின் பிற பாடல்களை எழுதிய கவிஞர் கண்ணதாசனின் வரியும் அங்கே எடுபடாமல் போனதுதான் அவரின் துரதிர்ஷ்டம். மேலும் சில கவிஞர்கள் எழுதிய பாடல்களும் இசையமைப்பாளர் மகாதேவனை திருப்திப்படுத்தவில்லை. அப்பொழுது அவர்களின் உணர்வுக்கு ஜீவனாக எழுதி கொடுத்தது கவிஞர் கா.மு.செரிப் அவர்கள். படம் வெளிவரும் போது கண்ணதாசனுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் இந்த பாடலுக்கு அவர் பெயரே போட்டுக்கொள்ளட்டும் என்று பாராட்டை விரும்பாமல் எளிமையாக கூறியவர் இவர். திரு ஷெரீப் ஐயாவிற்கு சம்மதம் என்றால் எனக்கும் சம்மதமே என்று கண்ணதாசனும் நன்றி கூறினார். மேலும் தன் வாழ்நாள் இறுதி வரை ஆபாசமான பாடல்கள் ஒன்று கூட இவர் எழுதியது இல்லை.
வாடகை வீட்டில் வாழ்ந்த எளிமையான மனிதர் இவர். கருணாநிதியின் நண்பர் கா.மு.செரிப் அவர்களிடம், உங்கள் நண்பர் கருணாநிதி தானே முதலமைச்சராக தானே இருக்கிறார், அவரிடம் ஒரு வீடு கேட்கக்கூடாதா என்று பல நண்பர்கள் கேட்டுள்ளார்கள். அதற்கு அவர் சிரித்துக்கொண்டே கூறுவாராம், நான் வல்ல ஏக இறைவனை தவிர யாரிடமும் கையேந்த மாட்டேன் என்று கூறி உறுதியுடன் வாழ்ந்தும் காட்டினார். உறுதியான உத்தமர்.
பாட்டும் நானே, பாவமும் நானே.